இந்தியாவில் உள்ள கிராமப்புற மாணவர்களின் கல்வித்தரம் குறித்தும் அவர்களின் படிப்பறிவு குறித்தும் பிரதம் கல்வி அறக்கட்டளை என்ற அரசு சாரா தொண்டு நிறுவனம் வருடாந்திர கல்வி அறிக்கை வெளியிட்டு வருகிறது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு மாற்று ஆண்டுகளிலும் இந்த கல்வி அமைப்பு ஏசர் என்ற பெயரில் தங்கள் கள ஆய்வுகள் தொடர்பான அறிக்கையை வெளியிடுகின்றனர். கள ஆய்வின் போது மூன்றிலிருந்து பதினாறு வயதுக்குட்பட்ட மாணவர்களின் சேர்க்கை நிலை, ஐந்து முதல் பதினாறு வயதுக்குட்பட்ட மாணவர்களின் வாசிக்கும் திறன், அடிப்படை கணித அறிவு குறித்த தரவுகளை இந்த அமைப்பினர் சேகரிக்கின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டும் பிரதம் கல்வி அறக்கட்டளை அமைப்பினர் இந்தியாவின் இருபத்தாறு மாநிலங்களில் உள்ள இருபத்தெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த பதினான்கு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட கிராமப்புற மாணவர்களின் வாசிக்கும் திறன், அடிப்படை கணித அறிவு குறித்த தரவுகளை சேகரித்துள்ளனர். கூடுதலாக டிஜிட்டல் அறிவு சார்ந்த தேவைகள் பெருகி வரும் நிலையில் கிராமப்புற மாணவர்களிடையே டிஜிட்டல் அணுகுமுறையும் திறனும் எவ்வாறு உள்ளது என்பதையும் இந்த அமைப்பினர் ஆராய்ந்து அறிக்கை வெளியிட்டுள்ளனர். உலகிலேயே அதிக இளைஞர்களை கொண்ட நாடான இந்தியாவில் இந்த இளைஞர்கள் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் தங்கள் நாட்டிற்கும் ஒரு சிறந்த எதிர்காலத்தை கட்டி எழுப்புவது அவசியம். அதற்கு தேவையான திறனும் வாய்ப்புகளும் அவர்களுக்கு கிடைக்கிறதா என்பதை உறுதி செய்யும் நோக்கிலேயே பதினான்கு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஆய்வு மேற்கொண்டதாக பிரதம் கல்வி அறக்கட்டளை அமைப்பு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆய்வறிக்கையில் இந்தியாவில் உள்ள பதினான்கு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்களில் எண்பத்தாறு புள்ளி எட்டு சதவீதம் பேர் கல்வி நிறுவனங்களில் சேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஐம்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் ஹியூமனிட்டிஸ் தொடர்பான பாடப்பிரிவுகளை தேர்ந்தெடுத்து படிக்க விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் ஏசர் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பாலின வேறுபாடுகளை தாண்டி இந்தியாவில் பதினான்கு வயதுக்குட்பட்டவர்களில் மூன்று புள்ளி ஒன்பது சதவீதம் பேரும் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களில் முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு சதவீதம் பேரும் கல்வி நிறுவனங்களில் சேராமல் இருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டுகளின் தரவுகளை ஒப்பிடும்போது ஆறு முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட மாணவர்களின் சேர்க்கை விகிதம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் தொன்னூற்று ஆறு புள்ளி ஆறு சதவீதமாகவும், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் தொன்னூற்று ஆறு புள்ளி ஏழு சதவீதமாகவும், இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் தொன்னூற்று ஏழு புள்ளி இரண்டு சதவீதமாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தொன்னூற்றி எட்டு புள்ளி நான்கு சதவீதமாகவும் கணிசமாக உயர்ந்துள்ளதாக ஏசர் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதேபோல பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களில் ஐம்பத்தைந்து சதவீதம் பேர் முறையே மானுடம் சார்ந்த ஹியூமனிட்டிஸ், அறிவியல் மற்றும் வணிக பாடப்பிரிவுகளை படிக்க விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும், ஆண்களை ஒப்பிடும்போது பெண்கள் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் போன்ற பாடப்பிரிவுகளை படிக்கும் வாய்ப்பு குறைவாக இருப்பதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் இளைஞர்கள் மட்டுமே தொழிற்கல்வி அல்லது அது சார்ந்த பாடங்களை பயின்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பதினான்கு முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்களில் இருபத்தைந்து சதவீதம் பேர் பிராந்திய மொழிகளில் உள்ள இரண்டாம் வகுப்பு பாட புத்தகங்களை கூட படிக்க திணறுவதாகவும் ஏசர் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டால் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேரால் எளிய வாக்கியங்களை கூட படிக்க முடியவில்லை எனவும், ஆங்கில வாக்கியங்களை படிக்கும் எழுபத்து மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் பேரால் மட்டுமே அதன் அர்த்தங்களை சொல்ல முடிவதாகவும் ஏசர் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கோவிட் தொற்று காலகட்டத்தில் வாழ்வாதார இழப்பு காரணமாக மாணவர்கள் பலர் பள்ளி கல்லூரிகளை விட்டு வெளியேறியதாக கூறப்படும் கருத்தை மறுப்பதாகவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.